நான் தருவேன். அங்க கல்லு நல்ல என் மக்கள பெருத்த நாடு, எங்க அலியோகம்மா என் மக்களாக இந்நாடு. அங்க சொல்லு நல்ல என் மக்கள பெருத்த நாடு, அங்க சோதனையோ என் மக்களாக உள்ள நாடு. எங்க அலியோகம் என் மக்களாக அழிய முட்டு, எங்க அருணை செய்ய என் மக்களாக நானும் வாரே. அங்க மண்ணுலகம் என் மக்களாக அழிய முட்டு, அங்க மகிமை செய்ய என் மக்களாக நானும் வாரே. அங்க தீராதே என் மக்களை வினைகளையும் அங்க தீர்க்கப்பாரு அரகரங்க உண்டு. அங்க ஆறாதே என் மக்களை வினைகளையும் அங்க ஆத்தப்பாரு அரகரங்க உண்டு. அங்க கண்டி நல்ல என் மக்களை பணிந்திடுவாங்க, அங்க ஆளாடுமே என் மக்களாக செய்திடுவாங்க. அங்க நம்பி நல்ல என் மக்களை பணிந்திடுவாங்க, அங்க எனக்கடுமே என் மக்களாக செய்திடுவாங்க. அங்க ஈராறு என் மக்களாக கொல்லிமாலே, அங்க 61 என் மக்களாக சதுரகிரி, அங்க மூவாறு என் மக்களாக கொல்லிமாலே, அங்க 31 என் மக்களாக சதுரகிரி. அங்க அண்டி நல்ல என் மக்களை பணிந்திடுவாங்க, அங்க நாளாடுமே என் மக்களாக செய்திடுவாங்க. அங்க நம்பி நல்ல என் மக்களை பணிந்திடுவாங்க, அங்க எனக்கடுமே என் மக்களாக செய்திடுவாங்க. அங்க ஈராறு கொல்லிமா.